தேசிய திருவழிபாட்டு மாநாடு வருகிற புரட்டாதி மாதம் கண்டியில் நடைபெறவுள்ள நிலையில் இதற்கான ஆயத்தங்கள் மறைமாவட்ட ரீதியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாழ் மறை மாவட்டத்தில் மறைமாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழு இயக்குநர் அருட்தந்தை தயாகரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைக்கோட்ட ரீதியாக நடைபெற்று வரும் இவ்வாயத்த செயலமர்வுகள் கடந்த 10ஆம் 13ஆம் திகதிகளில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மறைக்கோட்டங்களில் நடைபெற்றன. 10ஆம் திகதி கடந்த திங்கட்கிழமை யாழ் மறைக்கோட்ட இணைப்பாளர் அருட்தந்தை கமல்ராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் பேராலய மண்டபத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட அகவொளி குடும்ப நல நிலைய இயக்குநர் அருட்தந்தை மனுவேல் பிள்ளை டேவிட் அவர்கள் கலந்து நற்கருணை நம்பிக்கையின் மறைப்பொருள் எனும் தலைப்பிலும் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜீவேந்திரா போல் அவர்கள் நற்கருணை ஒரு கொண்டாட்டம் எனும் தலைப்பிலும் கருத்துரைகள் வழங்கினர். தொடர்ந்து கலந்துரையாடலும் மறைமாவட்ட திருவழிபாட்டு மாநாட்டில் பங்கேற்க உள்ள பிரதிநிதிகள் தெரிவும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், யாழ் மறைக்கோட்ட பங்குகளின் பிரதிநிதிகள் என 65 வரையானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர். அத்துடன் 13ஆம் தேதி வியாழக்கிழமை கிளிநொச்சி புனித திரேசாள் ஆலயத்தில் இணைப்பாளர் அருட்தந்தை அஜித் சுலக்ஷன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜீவேந்திரா போல் அவர்கள் கலந்து நற்கருணை ஒரு கொண்டாட்டம் எனும் தலைப்பில் கருத்துரை வழங்கினார். கருத்துரையை தொடர்ந்து கலந்துரையாடலும் மறைமாவட்ட திருவழிபாட்டு மாநாட்டில் பங்கேற்க உள்ள பிரதிநிதிகள் தெரிவும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் கிளிநொச்சி மறைக்கோட்ட பங்குகளின் பிரதிநிதிகள் என 50 வரையானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர். இந்நிகழ்வுகளில் மறைமாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழு இயக்குநர் அருட்தந்தை தயாகரன் அவர்கள் கலந்து திருவழிபாட்டு ஒழுங்குமுறைகள் தொடர்பாகவும் செப்டம்பர் மாதம் கண்டி மறை மாவட்டத்தில் நடைபெறவுள்ள தேசிய திருவழிபாட்டு மாநாடு மற்றும் மே மாதம் யாழ் மறை மாவட்டத்தில் நடைபெறவுள்ள மறை மாவட்ட திருவழிபாட்டு மாநாடு அதற்கான ஆயத்த செயற்பாடுகள் தொடர்பான விளக்க உரையையும் வழங்கியிருந்தார்.